கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட பரிசுத்த தேவன் சொல்கிற ஒரு வார்த்தை, உனக்கு சொன்னபடியே மேன்மைப்படுத்துவார். நம்முடைய ஆண்டவர் யோசுவாவுக்கு யோசுவாவின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தில் வாக்கு பண்ணினார், இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று வாக்கு பண்ணினார், சொன்னார். சொன்னபடியே யோசுவாவை யோசுவா நான்காம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தில் வாசிக்கிறோம், கர்த்தர் யோசுவாவை இஸ்ரவேலர் கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்தினார். மூன்றாம் அதிகாரத்தில் சொன்னார், நான்காம் அதிகாரத்தில் மேன்மைப்படுத்தினார். உங்களுடைய வாழ்க்கையில கூட ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள் இன்னைக்கு நிறைவேறாதபடிக்கு காலதாமதங்களாயிருக்கிறதா? காலங்கள் கடந்திருக்கிறதா? உங்களுடைய வாழ்க்கையில் இந்த வார்த்தையெல்லாம் எனக்கு ஆண்டவர் சொன்னாரே, ஆனால் இது எனக்கு காலங்கள் கடந்து விட்டதே என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் மாறினாலும் நம்முடைய ஆண்டவருடைய வார்த்தை மாறாதது. காலங்கள் ஆகலாம், வருடங்கள் கூட ஆகலாம், அவர் சொன்ன வார்த்தையை உண்மை உள்ளவராயிருக்கிறார். அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையில் காலதாமா காலதாமதம் ஆகிறதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவர் சொன்ன வார்த்தையை அப்படியே விசுவாசிக்க வேண்டும். நீங்கள் விசுவாசித்தால்தான் விசுவாசிக்கிறவனுக்கு தான் எல்லாம் கூடும். நம்முடைய வாழ்க்கையில அவிசுவாசங்கள் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில இன்னும் ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம சந்தேகப்படுகிறோம். இது நடக்குமா, இது நடக்காதா, அவர் சொன்னாரா என்று சொல்லி பல கேள்விகள் நமக்கு இருக்கிறது. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில சந்தேகத்தை எடுத்து போடுங்க, பல கேள்வியை எடுத்து போடுங்க, அவிசுவாசத்தை எடுத்து போடுங்க. உங்களை குறித்து சொன்ன வார்த்தை நிச்சயமாய் நிறைவேறும். உங்களுடைய தொழிலை குறித்து சொன்ன வார்த்தை நிறைவேறும். உங்களுடைய எதிர்காலங்களுக்கு சொன்ன வார்த்தை நிறைவேறும். அந்த வார்த்தை நிறைவேறுவதற்கு இன்றைக்கு கொஞ்ச நிம நேரமாவது தேவ சமூகத்தில் அமர்ந்திருங்க. இந்த வார்த்தையை சொன்னீங்களா ஆண்டவரே, யாக்கோப்பை போல ஆண்டவரே நீ தகப்பன் வீட்டுக்கு திரும்பி போ, உனக்கு நான் நன்மை செய்வேன் என்று சொல்லி என்னோடு கூட சொன்ன ஆண்டவரே சொன்னீரே என்று சொல்லி யாக்கோப்பு ஜெபிக்கிறான். அப்படி ஜெபிக்கும் பொழுது அவர் சொன்ன வார்த்தையில் யாக்கோப்புக்கு உண்மையுள்ளவராயிருந்தார். உங்க வாழ்க்கையிலையும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளும் அவர் சொன்ன வார்த்தையை நினைவுபடுத்தி அவர் சொன்ன வார்த்தையை விசுவாசத்தின்படி நீங்கள் ஜெபிப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் அவர் சொன்ன வார்த்தையின்படியே உங்களை நான் மேன்மைப்படுத்துவேன் என்பதாக கர்த்தர் வாக்கு பண்ணி கொண்டிருக்கிறார். அப்படி நம்ம ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தமுள்ள தெய்வமே, அன்பு தகப்பன், இந்த வார்த்தை கேட்ட பிள்ளைகள் வாழ்ந்திருக்க சுகித்திருக்க நீ சொன்ன வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளை மேன்மைப்படுத்த நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு ரட்சக நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.